உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ திடீர்னு விஜய் வீட்டுக்கு வரக்கூடிய சாந்தி அம்மா, அதாவது குமரனுடைய அம்மா, சாரதாம்மா கிட்ட பேசுகிறத விட வழக்கத்துக்கு மாறா முத்துமலர் கிட்ட போய் நல்லா அவங்க பேசுகிறதும், கிருஷ்ணா கிட்ட சிந்து கிட்ட எல்லாம் போய் அவங்க கொஞ்சுறதும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து சாரதாம்மா வந்துட்டு கோவப்பட்டு கேட்கும் போதுமே அவங்கள வந்துட்டு உதாசீனப்படுத்தி இது நம்ம குடும்பத்தில் பண்ணுற ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக அவங்க பேசிட்டு எந்த ஒரு ஷாக்கிங்குமே காட்டாமல் முத்துமலர் கூட அவங்க சகஜமாக பேசுறதுக்கான காரணம் என்ன, அதை பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ திடீர்னு ஒரு நாள் எந்த ஃபோனும் பண்ணிக்காமல் இவங்க விஜய் வீட்டில் தான் இருக்காங்கங்கிற விஷயம் இவங்க யாரும் சொல்லாமல் கூட சாந்தி அம்மா நேராக விஜய் வீட்டுக்கே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் திடீர்னு சாந்தி அம்மா இங்கேயே வராங்க அப்படிங்கிறத பார்த்த கங்காவுக்கு வந்துட்டு ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருக்குது. அத்தை வா அத்தை, என்ன அத்தை நேராக இங்கே போயிட்டு அங்கே அதுக்கப்புறமா எங்களை தேடிட்டு இங்கே வந்தியா, ஹவுஸ் ஓனர் எதுவும் சொன்னாங்களா நாங்கள் அங்கே இல்லைன்னு, இங்கே இருக்கிறது உனக்கு எப்படி அத்தை தெரியும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எப்படியோ நான் வந்து சேர்ந்துட்டேன், சரி சரி நகரு, எங்கே சாரதாலாம் எங்கே எங்கே எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா வந்தவங்க நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட நல்லா பேசலை, நல்லா இருக்கேனா, குழந்தை எப்படி இருக்குது, இதை பற்றிலாம் ஒன்று கூட கேட்காம இவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்கு வருத்தமாகவே இருக்குது. ஏன்னா வளகாப்பு அன்னைக்கு நம்ம வந்து பேசுனதில் வந்து இன்னும் இவங்க கோவமாக இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உள்ளே தான் இருக்காங்க அத்தை வாத்த அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போன உடனே நேராக சாரதாம்மா பார்த்துட்டு வா மதனி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ பாட்டி சித்தி எல்லாருமே பார்த்துட்டு என்ன இவங்களும் வந்திருக்காங்க இங்கே அப்படின்னு சொல்லும்போது, சரி விடு இந்த பிரச்சனையை கேள்விப்பட்டிருப்பாங்க அதனால எதுவும் இங்கே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. உள்ளே வந்தவங்க அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்த உடனே இந்த பிரச்சனையை பற்றி எதுவுமே அவங்க பேசிக்காததை சாரதாமாவும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன இவங்க பாட்டுக்கு வந்துட்டு அம்மா எங்கன்னு சகஜமாக பேசிகிட்டு இருக்காங்களே, அப்போ இது எதுவும் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டே இந்த இங்கே தான் இருக்காங்க மதனி அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை இங்கே வாங்களேன் யார் வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லும்போது பாட்டியும் எழுந்து வராங்க. போயிட்டு என்னம்மா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியாம்மா, ஏன் இப்படி உடம்பு இளைச்ச மாதிரி இருக்குது, மாத்திரையெல்லாம் ஒழுங்காக போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சகஜமாகவே பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டியும் நல்லா இருக்கேன்டி, மாத்திரையெல்லாம் ஒழுங்காக தான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிடி சாந்தி நீ எப்படி நேராக இங்கே கிளம்பி வந்த, வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தியா அப்படிங்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நீங்கள் இங்கே இருக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு அதனால நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூடி மறைச்ச மாதிரி அவங்க பேசுகிறாங்க. கூடவே எங்கம்மா அவள் வந்திருக்காளாமே எங்க அவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா டக்குன்னு இவங்களுக்கு அந்த பிரச்சனை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க மதனி உங்கள் தம்பி என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்காருன்னு, இப்படி 25 வருஷமாக வச்சு அங்கேயே குடும்பம் நடத்திட்டு இப்படி திடீர்னு வந்து சொன்னால் எல்லாருக்கும் எப்படி இருக்குது தெரியுமா, எங்களுக்கு என் வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு இல்லை, 30 வருஷம் வாழ்க்கையே ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குமுறி குமுறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல இவங்க எந்த ஒரு இதுவுமே காட்டாமல் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் சாந்தி அம்மா டக்குன்னு என்ன சொல்கிறாங்க, என்ன சாரதானி என்னமோ புதுசாக நம்ம குடும்பத்தில் நடக்காத ஒன்று நடந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிற, எங்கள் அப்பன்லேருந்து என் புருஷன்லேருந்து அவங்க அப்பாலேருந்து எல்லாருமே வழக்க வழக்கமாக பண்ணுற ஒரு விஷயம் தானே, என்னமோ சந்தானம் மட்டும்தான் புதுசாக பண்ணிட்ட மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அசால்ட்டாக சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு கோவம் வந்துடுது. அத்தை நீ என்ன பேசிகிட்டு இருக்க, தெரிஞ்சுதான் பேசிகிட்டு இருக்கியா நீ அப்படிங்கிறாங்க. என்னடி ஊர் உலகத்தில் நடக்காததா, நீங்கள் இப்போ 4 பேர்த்தையுமே பொட்டை பிள்ளைங்களா பெற்று வச்சிருக்காவ, ஆம்பளை வாரிசு வேணும்னு சொல்லி கூட அவன் கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்ன தண்ணி பேசிகிட்டு இருக்கா? ஆண் வாரிசு வேணும்னா அப்படி வீட்டில் எதுவுமே சொல்லாமல் டைவர்ஸ் எதுவும் வாங்காமல் இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இதோ அவன் சொத்துல பங்கு கேட்டுட்டு வந்து நிற்கிறான், உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரிடி, இப்போ அதனால என்ன, இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சாதாரணமாக சொல்லும்போது இப்போ கங்காக்கே ஒரு மாதிரி ஆகுது. அத்தை உனக்கு தெரிஞ்ச விஷயம்னு சொல்லிட்டு இப்படி அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்க, எங்ககிட்ட இது வரைக்கும் நீ சொன்னியா? உன் பையன் என்னடானா அவரும் வந்துட்டு மாமா சொன்னார் அதனால நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு அவரும் இப்போ அசால்ட்டாக சொல்கிறாரு. கேட்டால் நீயும் இப்படி சொல்லிட்டு இருக்க, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு சாரதாம்மா கிட்ட வந்துட்டு பார்த்துட்டு, இங்கே பாருடி, இவ என்கிட்ட பேசவே கூடாது, இவளை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, ஏதோ குமரனோட வாரிசு அவள் சுமந்துட்டு இருக்காளேங்கிறக்காக தான் அவள் மூஞ்சியை கூட நான் பார்க்குறேன், இல்லைனா இவகிட்ட பேசணும்னு எனக்கு எந்த அவசியமுமே கிடையாது. என் புள்ள வந்துட்டு என்னை கூட முக்கியமாக நினைக்காம உங்கள் கூடவே வந்துட்டு அவன் நாய் மாதிரி கடந்ததுக்கு நல்லா பேசினாடி அவள். அன்னைக்கு அவ்வளோ பேர் ஊர் ஜனம் எல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் நெஞ்ச பேசினாவ என் புள்ள அப்பையும் இவ கேட்டதுக்காக அந்த ஒட்டியானத்தை வாங்கிக்கிட்டு வந்து தானே கொடுத்தான், அப்போ வாங்கி வச்சுக்கிட்டால இவெல்லாம் குமரனுக்கோட அருமையே இவளுக்கெல்லாம் தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திட்டிட்டு இவ என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எங்கம்மா இருக்காவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரடி சாந்தி கேட்குற அப்படின்னோடனே, மா அவ தான் வந்திருக்கால ஊர்ல இருந்து, அவள் எங்கே அவளுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னு சொன்னாங்களே, எங்கே அந்த பிள்ளைங்கெல்லாம் அப்படிங்கும்போது அதோ அந்த ரூமில் தாண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, வாமா என் கூட வந்து காட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே சாரதாமாவை பாட்டி அப்படியே பார்க்குறாங்க. உடனே சாரதாமாவை முறைக்கும் போது, நீ ஏமா அவளை பார்த்துட்டு இருக்க, வா வந்து காட்டு எனக்கு அப்படின்னு சொல்லும்போது பாட்டியும் எழுந்து சாந்தி அம்மா கூடயே போயிடுறாங்க. ஸோ நேராக போயிட்டு அந்த ரூமில் வந்து தட்டி கூப்பிட்டோன்னே இவங்க பாட்டுக்கு போயிட்டு உள்ளார போயிடுறாங்க. உள்ளார போயிட்டு கதவையும் சாத்திக்கிறாங்க. என்ன வெளியில் உட்காந்துட்டு இவங்களுக்குலாம் ஒரே பயங்கர கோவமாக இருக்குது. இது என்னடி, எதுக்குடி இப்போ இவங்க கிளம்பி வந்தாங்க, வந்துட்டு என்னடி நமக்கு கொஞ்சம் கூட ஆறுதலாக எதுவுமே பேசாமல் இப்போ அந்த குடும்பத்து கூட போய் பேச போயிட்டாங்களே, என்னடி நடக்குதுங்க, இன்றைக்கி நான் உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி சாரதாம்மா வேகமாக எந்திரிக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஆமாம்மா இருமா இருமா, எதுவும் பிரச்சனை பண்ணாதம்மா, கத்தாதம்மா அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி உன் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கத்தாத கத்தாதனா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் உட்காந்துட்டு இருக்க முடியுதா, இவ தான் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா இப்போ என்னடி உன் அத்தையும் வந்துட்டு அவளை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. பத்தாதுக்கு கதவை வேற சாத்திக்கிட்டாங்களே, இன்னைக்கு நான் விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எழுந்திரிச்சு போய் கதவை தட்டிடுறாங்க. கதவை வேகமாக தட்டவும் சரின்னு கிருஷ்ணா தான் வந்து கதவை திறக்கிறாரு. கதவை திறந்தோன்னே அப்படியே கிருஷ்ணாவை பார்த்துட்டு இவங்க அப்படியே உள்ளே எட்டி பார்க்குறாங்க. என்னடி என்னத்தை இங்கே பேசிட போகிறோன்னு சொல்லிட்டு இப்போ நீ வேகமாக வர அப்படிங்கிறாங்க. இவகிட்ட பேசுறதுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன இருக்குது, இப்படி ஒரு வார்த்தை போய் நீங்கள் இவகிட்ட பேசலாமா, முதல்ல இவளை திட்டி நீங்கள் வெளியே அனுப்பி விடுவீங்க, அப்படி எங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவீங்கன்னு சொல்லி பார்த்தா அவ கூட போய் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே மதனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நீ எப்படி சந்தானத்துக்கு பொண்டாட்டியோ அதே மாதிரி தானே இவளும் பொண்டாட்டி. இதோ என் தம்பியோட ஒரே வாரிசு இவன் நிற்கிறான், பிள்ளைங்களை பார்க்க வேணாமா, நான் இருந்து இருந்து இப்போ தான் கத்தார்லேருந்து வந்திருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன், உங்களை பார்க்கறதுக்குலாம் ஒன்றும் வரலை, அதான் உங்களை எப்பயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், நல்லா உங்களை பார்த்ததுக்கு என்னையும் என் பிள்ளையும் நல்ல மரியாதை கொடுத்து அன்றைக்கி செஞ்சிங்கல்ல, இதில் உங்களை வேற வந்து நான் பார்க்கணுமா, இவங்களை பார்க்கணுன்னு தான் நான் இப்போ வந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லுடி, நீ எப்படி இருக்க, இத்தனை வருஷமாக வராமல் இப்போ தான் வரணும்னு உனக்கு தெரிஞ்சிச்சா, நான் ஒருத்தி இருக்கேன்ல, என்கிட்டயாவது நீ வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அவங்களும் முத்துமலரும் உட்காந்துட்டு, இல்லை மதனி வந்தால் எப்படியும் பிரச்சனை ஆகும்னு தெரியும், இந்த நேரம் தான் எங்களுக்கு வரணும்னு தோணுச்சு, எங்கள் கையிலே சுத்தமாக காசு இல்லை, ஏற்கனவே உங்கள் தம்பி எங்கெங்கெல்லாம் கடனை வாங்கி வச்சாரு, எல்லாரும் வந்து இப்போ எங்கள் கழுத்தை பிடிக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வேறு வழியே தெரியாமல் தான் இப்போ நாங்கள் கிளம்பியே வந்தோம், இதோ பத்தாததுக்கு கிருஷ்ணாக்கு வேறு வேலை போயிருச்சு, வேலை இருந்ததுனாலையாவது அதை வச்சு கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருந்தோம், வேலையும் போனதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால தான் இங்கே நாங்கள் கிளம்பியே வந்தோம், ஆனால் அக்கா தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது, அவள் என்ன ஒத்துக்கிறதுல இருக்குது, இது நம்ம குடும்பத்தில் வழக்க வழக்கமாக பண்ணுறது தானே, நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியதானே, நீ தான் கொடைக்கானலுக்கு வந்தியாமே, நேராக என்னை தேடி வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. முத்துமலர் வந்துட்டு டக்குன்னு, இல்லை மதனி உங்கள் வீடெல்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டி இவ இருக்கிற வீடு வரைக்கும் விசாரிச்சுட்டு வந்திருக்கிற, என் வீடும் அங்கே தானே இருக்குது, என்னை தேடி உனக்கு வர தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படியே பேசிட்டு உட்காந்துருக்கும் போது சாரதாமாக்கு அழுகையே வருது. அவங்க அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அம்மா வாமா, நீ ஏமா இவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்க, அதான் இவங்க நம்மளை பார்க்க வரலன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் இவங்க கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, நீ வாமா அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாமா இருந்துட்டு, ஏய் நம்மளை பார்க்க வரலனா இது உன் வீடுடி, முதல்ல வெளியே போக சொல்லுடி அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா அப்படிலாம் சொல்ல முடியாதும்மா, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ சாரதாமா அந்த சைடு போய் கோவத்திலே உட்காந்துட்டு, வரட்டுண்டி உங்கள் பாட்டி கொஞ்சம் நஞ்சமா என்னை வச்சுட்டு பண்ணுது, அவங்க கூப்பிட்டாங்கன்னொடனே பின்னாடியே போயிடுச்சு பாருடி எந்திரிச்சு, என்னடி நினச்சிட்டு இருக்கு உங்கள் பாட்டி, இனிமேல் நம்ம கூடலாம் இருக்கக்கூடாது, ஒன்று அவங்க பொண்ணு கூடயே கிளம்பி போக சொல்லு, இல்லைனா அவ கூட கிளம்பி போக சொல்லு, நான்லாம் இனிமேல் பார்க்க மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி கோவத்தில் அவங்க கத்திட்டு இருக்காங்க. அம்மா அம்மா கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் ப்ளீஸ்மா, நீ அமைதியாக இருமா, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடக்கும் நமக்கும் தெரியாதுல்ல, கொஞ்சம் அமைதியாக இருமா, நாங்கள்லாம் இருக்கோம்ல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அந்த 30 வருஷ வாழ்க்கை வீணாக போனது அப்படிங்கிற ஒரு மனசில் அவங்களுக்கு இருந்தாலும் இப்போ வந்தவங்களும் போய் அவங்கக்கிட்ட இப்படி போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருது. ஸோ அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தா எல்லாருமே சேர்ந்து ரூமை விட்டு வெளியே வராங்க. வந்தவங்க ஹால்லே நின்றுக்கிட்டு கிருஷ்ணாவை பார்த்துட்டு, அப்படியே என் தம்பியை பார்த்த மாதிரியே இருக்குது, இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லை இல்லை நினச்சிட்டு இருந்ததுக்கு நீ வந்துட்டில்ல, எல்லா பொறுப்பும் என் பையன் தான் இருந்து பார்த்துட்டு இருந்தான், நீ இந்த ஊரில் இல்லாததுனால என் பையன் தான் இவங்க எல்லாத்தையும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தான், இப்போ தான் நீ வந்துட்டில்ல, இது போதும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஸோ அந்த பிள்ளைங்களும் வந்துட்டு சரிங்க போங்க வாங்கன்னு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு காவேரிக்கும் கங்காக்கும் ரொம்பவுமே கோவம் வருது. டக்குன்னு கங்கா போய் நின்றுட்டு, அத்தை நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கியா, அவங்க கிட்ட போயிட்டு என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடி, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டேன், ஒழுங்கா போயிரு, வழியை விடு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியே வந்துட்டு, சரிம்மா நீ உடம்ப பார்த்துக்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஊர் பக்கம் வந்தீங்கன்னா நீ வீட்டுக்கு வா, உனக்கு யாரும் இல்லைன்னா நினச்சிட்டு இருக்காத, நான் இருக்கேன்ல, டேய் வந்துடுடா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிந்துக்கிட்டே நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இவங்க கிளம்பி போனது வந்தது இந்த நடந்தது எல்லா விஷயத்தையும் வந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டுட்டு அவருக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இங்கே குமரனோட அம்மா இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறவங்களே இல்லையே, அவங்க வந்து எதுக்காக முத்துமலர் ஃபேமிலிக்கிட்டே இப்படியெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நம்பவே முடியல. நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது சாரதாம்மா சொல்கிறாங்க, தம்பி இங்கே நடந்த விஷயம்லாம் எனக்கு இன்னும் இன்னும் ரொம்பவும் கஷ்டமாக இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. அத்தை ப்ளீஸ் விடுங்க, அவங்க இப்படி வந்து பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. பெருசாக என்ன தம்பி காரணம் இருக்க போது, அவங்க தான் ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்களே, வழக்க வழக்கமாக பண்ணுறது தான், அதை தான் சந்தானமும் பண்ணியிருக்கான், எனக்கு ஏற்கனவே தெரியும்னு சொல்லிட்டாங்க தம்பி. அப்போ குடும்பமே சேர்ந்து மூடி மறைச்சிருக்குன்னா இதோ இந்த அத்தைக்கும் தெரிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். இவங்க தெரிஞ்சுக்கிட்டே நம்மக்கிட்ட மூடி மறைச்சி என் கூடவே இருந்திருப்பாங்க போல இருக்கு, அவ எப்படா வருவா வருவான்னு காத்துக்கிட்டே இருந்த மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, ஏ சத்தியமாக எனக்கு தெரியாதடி, சாந்திக்கும் குமரனுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குமோ என்னமோ அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்கிட்ட பேசவே கூடாது இனிமே, ஒன்று உங்கள் பொண்ணு கூட போயிருங்க, இல்லைனா இவ கூடயே சேர்ந்து போயிருங்க, நான்லாம் இனிமேல் உங்களை பார்க்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது விஜய் டக்குன்னு இருந்துட்டு, அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை அப்படியெல்லாம் பேசாதீங்க, அவங்க வயசானவங்க அவங்க அப்படிங்கிறாங்க. வயசானவங்க மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க, நடந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் நேரில் பார்த்துருக்கணும் தம்பி, அப்போ தான் உங்களுக்கு புரிய வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல விஜய்க்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இவங்க எதுக்காக வந்து இப்படி காரணமே இல்லாமல் அந்த குடும்பத்து கூட வந்து இப்படி பேசிட்டு போகணும்னு தெரியலையே, ஆனால் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு வேற சொல்கிறாங்க. அப்போ குமரன் பிரதர் சொன்ன மாதிரி இவங்களுக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கோணத்தில் தான் விஜயும் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ ஒரு சைடு வந்துட்டு சாந்தி கிளம்பி கொடைக்கானலுக்கே போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா வீட்டில் உட்காந்து அவங்க அழுதுட்டு இருக்காங்க. அழுதுட்டு இருக்க போது பார்த்தா கரெக்டாக பசுபதி அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாரு. போன உடனே டக்குன்னு சாந்தி அம்மா எந்திரிச்சு நின்றுட்டு பசுபதியை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏண்டா என் குடும்பத்தையே நாசமாக்கணும்னு சொல்லி நீ நினச்சிட்டு இருக்கியா, எப்படியெல்லாம் போய் அவங்கள நான் பேசிட்டு வந்தேன் தெரியுமா, அவங்கெல்லாம் மனசு கஷ்டத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இப்போ அழுதுட்டு இருக்காங்கல்ல, இந்த வார்த்தையை நீ வந்து எனக்கு சொல்லணுங்கிறக்காக தான் நான் அப்படி பண்ணினேன் அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்னடா உனக்கு பாவம் பண்ணோம், என் தம்பியோட மொத்த சொத்தையும் பறிச்சுக்கிட்ட, இருக்கிறத அந்த ஒரு வீடு தான், அந்த வீட்டில் கூட அவங்கள நீ நிம்மதியாக இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. உடனே அது எப்படி நான் நிம்மதியாக இருக்க விடுவேன், என் பையனையே தூக்கி வச்சு அவங்க என்னை அப்படியெல்லாம் அவமானப்படுத்துவாங்க, அவ்வளோ அசால்ட்டாக நான் வந்து விட்டுருவேனா, அந்த வீட்டில் அவங்க இருக்கவே கூட முடியாது, நான் அதுக்கு விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, வேணாண்டா பசுபதி, இப்போ வந்துட்டு நான் உன்கிட்ட வந்து சூழ்நிலை கைதியாக நின்றுட்டு இருக்கேனேங்கிறனால தான் நான் அமைதியாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ அமைதியாக பேசுறதுக்கு கூட உனக்கெல்லாம் உரிமை கிடையாது, தெரியும்ல உன் பையன் என்கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்பவுமே சாந்தியமாக பயங்கரமாக அழுகுறாங்க. அவங்க உடனே தயவு செஞ்சு என் பிள்ளைய கண்ணில் காட்டுடா, நான் பார்க்கணும்டா அப்படிங்கிறாங்க. ரொம்ப துடிக்கிறியே, சரி எனக்காக நான் சொன்னதுக்காக நீ போய் அவங்கள அழுக விட்டு வந்திருக்கீல, அதனால உன் பையனை ஒரே ஒரு வாட்டி உன் கண்ணில் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோ கால் பண்ணி காட்டுறாரு. அதில் வந்து பார்த்தா குமரனை வந்து அங்கே வந்துட்டு கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு இவங்க, குமரா என்னடா இப்படி போய் மாட்டிக்கிட்டியேடா, எதுக்குடா இப்படி நீ அங்கே போன அப்படின்னு சொல்லி சாந்தி அம்மா பயங்கரமாக அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு குமரனும் அங்கேருந்து அழுகுறாரு. ஸோ உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே பாருடா இவன் இப்படி இப்படிலாம் என்ன பண்ண சொல்கிறான்டா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீ ஏமா அப்படி போய் பண்ண, நான் இங்கே செத்தாலும் பரவாயில்ல, நீ ஏமா போய் அவங்கள கஷ்டப்படுத்தின, கங்கா ரொம்ப அழுதுருப்பால்லம்மா அப்படிங்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரியலடா, உன்னை காப்பாற்றி நான் கொண்டு வரணும்னு சொல்லி தானடா இவன் சொன்னதை நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க.
அம்மா நீ என்ன தான் அவன் சொல்கிறத கேட்டு நீ இப்படி நடந்துக்கிட்டீனாலும் என்னை வச்சு அவன் உன்னை ரொம்ப மிரட்டி இருக்க இருக்க இன்னும் அவங்களுக்கு கஷ்டத்தை தாம்மா கொடுக்க பார்ப்பான், இனிமேல் அவன் எது சொன்னாலும் நீ கேட்காதம்மா அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா புள்ள பூச்சி பயம் விட்டு போச்சா அப்படின்னு சொன்ன உடனே அங்கிட்டு இருந்து அவங்கெல்லாம் வந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதை பார்த்து சாந்தி அம்மா ரொம்பவும் கதறாங்க. குமரன் அங்கே கத்துறதை பார்த்துட்டு, என்னம்மா நான் சொல்கிறதெல்லாம் கேட்பியா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்டா, தயவு செஞ்சு என் பிள்ளைய விட்டுருங்க அப்படிங்கும்போது, இந்த விஷயம் மட்டும் அங்கே விஜய்க்கு மட்டும் தெரியவே கூடாது, முக்கியமாக வீட்டில் அங்கே யாருக்குமே தெரியக்கூடாது, நான் என்னென்னலாம் சொல்கிறேனோ அதே மாதிரி தான் நீ நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு சாந்தியை வந்துட்டு பசுபதி பயங்கரமாக மிரட்டுறாரு. ஸோ இப்படி போய் அவங்க குமரனை கடத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மிரட்டின ஒரே காரணத்தினால தான் சாந்தி அம்மா போய் அவங்க எல்லார் மனசும் கஷ்டப்படுற மாதிரி நடந்துட்டு அந்த குடும்பத்துக்கிட்ட வந்துட்டு அவங்கள பிடிச்ச மாதிரி அவங்க போய் அப்படி நடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து விஜய்க்கு இன்னும் தெரிய வரல. ஏன்னா இவர் மலேசியா போகிறேன்னு சொல்லி கிளம்பி போனதை வந்துட்டு அவர் அங்கே வந்துட்டு மலேசியாலே கடத்தி வச்சுட்டு அங்கேருந்து இவர் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் குமரன் அங்கே இருந்து அந்த வந்திருக்க குடும்பம் உண்மையான குடும்பம் தாங்கிற மாதிரி குமரனே பேசின மாதிரி அனுப்புறதா இருக்கட்டும், அதே மாதிரி டெய்லி வந்துட்டு விஜய் நிவின் கிட்ட வந்துட்டு நார்மலாக அவர் வேலைக்கு போகிற மாதிரி பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு பசுபதியோட வேலையால் தான் அது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு இனிமேல் போக போக வரப்போகிற அந்த எபிசோட்ஸில் வருமா இல்லை இதை மாதிரி கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.